நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
இந்தியாவில் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களில் முன்னணியில் இருக்கிற நிறுவனம் தான் HCL. இந்த நிறுவனத்தோட தலைவராக ஷிவ் நாடார் இருந்தார். ஸோ அவர் இப்போ பொறுப்பிலிருந்து விலகி அவருடைய பொண்ணு ரோஷ்ணி நாடார் புதிய தலைவராக பொறுப்பேற்று இருக்காங்க. இது சம்பந்தமான சில தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். ஷிவ் நாடார் விலகினா கூட நிறுவனத்தோட மேலாண்மை இயக்குனராக, அதாவது எம்டியா அவர் இருப்பார் அப்படின்னு கம்பெனி நிர்வாகம் சொல்கிறாங்க. அதே சமயத்தில் HCL நிறுவனத்தை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா, நடப்பு நிதியாண்டில் முதல் காலாண்டு, அதாவது ஏப்ரல் டு ஜூன் மாதங்களில் நிறுவனத்தோட லாபங்கிறது ரூபாய் 2220 கோடியாக உயர்ந்திருக்குங்க. நிறுவனத்தோட வருமானம் 8.6% அதிகரித்து ரூபாய் 17,841 கோடியாக உயர்ந்திருக்குது. முந்தைய நிதியாண்டில் இதே காலத்தில் நிறுவனம் ஈட்டிய வருமானம் வந்து ரூபாய் 16,425 கோடியாக தான் இருந்துச்சு. நிறுவனத்தில் 1,50,287 பணியாளர்கள் இருக்காங்க. கூடுதலாக 7,005 பணியாளர்கள் சேர்க்கப்பட்டிருக்காங்க. நிறுவனத்திலிருந்து வெளியேறுவோருடைய விகிதம் வந்து 14.6% இருக்குன்னு சொல்கிறாங்க. இதே நேரத்தில் ரோஷ்ணி நாடார் பற்றிய சில தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் பணக்கார பெண்மணிகளில் ஒருவராக இவங்க இருக்காங்க. இவங்களுடைய சொத்து மதிப்புங்கிறது ரூபாய் 31,400 கோடிங்க. இவங்களுக்கு வந்து அனிமல்ஸ், அதாவது வைல்டு லைஃப் மேலே அதீத ஆர்வம் இருக்குதாம். ரோஷ்ணி நாடார் கடந்த 2 வருஷங்களாக ஹேபிடட்ஸ் அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளையை உருவாக்கி நடத்திட்டு வர்றாங்க. டெல்லியில தான் ரோஷ்ணி நாடார் வளர்ந்துருக்காங்க. அமெரிக்காவில் இருக்கிற கெல்லாக் நிர்வாகவியல் மையத்தில் வணிகவியல் நிர்வாகத்தில் முதுகலை பட்டம் பெற்றிருக்காங்க. சர்வதேச பொருளாதார கூட்டமைப்பில் ஒரு அங்கத்தினராகவும் இவங்க இருக்காங்க. உலகத்தில் சக்தி வாய்ந்த 100 பெண்மணிகளில் இவங்களும் ஒருத்தவங்க. இது ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.